விருச்சகமே ஒரு ரகசியம் தான் இல்லையா? அந்த ரகசியத்துக்கு இந்த டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியம் என்னன்றதை பார்க்கலாம். ஓகே, விருச்சக ராசி பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். அன்பை கொடுத்தாலும் சரி, அந்த ஆத்திரத்தை கொடுத்தாலும் சரி, அவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடியது. செக்யூரிட்டியை கொடுக்கும். எப்பவுமே வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்ட ராசி லக்னம்னாலே பாத்தீங்கன்னா அந்த ஒரு கூட இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்து அந்த ராசி லக்னக்காரங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். அதனாலதான் மேஷத்துக்கு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதே மாதிரிதான் விருச்சகத்துக்கும். ஓகே, விருச்சகம் வந்து நிறைய மர்மங்கள் நிறைந்த ஒரு ராசி. ஓகேங்களா? ஒரு டெப்த், ஒரு ஆழம், அந்த ஆழத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரிதான் விருச்சகமும். அவங்க இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இவங்க லைஃப் வந்து ஒரு மலர் படுகையெல்லாம் கிடையாதுங்க. இவங்க நிறைய வந்து ஒரு கல்லு முள்ளு மேடு இந்த மாதிரி வந்த வாழ்க்கை தான் இறைவனே வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா வந்து இது 8ஆம் இடமா போயிடுச்சு. 8ஆம் இடம்ன்றது வந்து எல்லா கஷ்டங்களும் புதைந்த ஒரு இடம் வந்து இந்த 8ஆம் இடம். பட் நீங்க வந்து பொய்யாக ஒரு அன்பை காட்டுறது, இவங்களை ஏமாத்துறதெல்லாம் பண்ணீங்கன்னா விருச்சகம் தன்னுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா விருச்சகத்துல வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா பழிவாங்கும் தன்மை கொண்டது. அதாவது வந்து எந்த லெவலுக்கும் இறங்கி வந்து விருச்சகம் வந்து பழிவாங்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதுல வந்து நல்லா ஒரு ஞானமும் இங்கதான் இருக்குது, ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியும் இங்கதான் இருக்குது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு போராளிகளும் என்ன வேற என்ன சொல்லலாம், நம்ம தீவிரவாதமும் இங்கதான் இருக்குது. ஓகேவா? அதுல வந்து நீங்க யாரை வெளியே கொண்டு வரீங்க அப்படின்றது வந்து நீங்க எப்படி விருச்சகத்துக்கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான். சோ ஃபோக்கஸ் வந்து உங்களுக்குள்ள நீங்க தான் வச்சுக்கணுமே தவிர மத்தவங்களுக்காக நீங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு நீங்க போகும்பொழுது விருச்சகத்துக்கு வந்து நிறைய தடைகள் ஏற்படும், நிறைய கெட்ட பேர்கள் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும். இதையெல்லாம் கடந்துதான் வந்து உங்களுக்கு ஒரு உண்மையான உறவுன்றதே வாழ்க்கையில கிடைக்கும்.
Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. வரக்கூடிய 2026 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியங்கள் மூலமாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது
விருச்சிக ராசிக்கான 2026 நம்மளுடைய டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியம் என்னன்றதை பார்க்கலாம். விருச்சகமே ஒரு ரகசியம் தான் இல்லையா? அந்த ரகசியத்துக்கு இந்த டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியம் என்னன்றதை பார்க்கலாம். ஓகே, விருச்சக ராசி பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். அன்பை கொடுத்தாலும் சரி, அந்த ஆத்திரத்தை கொடுத்தாலும் சரி, அவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடியது. பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் மிக மிக அன்பானவர்கள். அந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆழமானதாக இருக்கும். புரியுதா? ஏன்னா வந்து அதை புரிஞ்சுக்கிறவங்க அப்படின்றதுதான் வந்து ரொம்ப குறைவாக இருப்பார்கள் அந்த விருச்சகத்தினுடைய அன்பை புரிஞ்சுக்கிறவங்க. ஆனா இவங்க கிட்ட ஒன்ஸ் வந்து கனெக்ட் ஆன பிறகு அவங்கள இவங்கள மாதிரி யாருமே வந்து பாதுகாக்க முடியாது. அந்த அளவுக்கு விருச்சகம் வந்து அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டியை கொடுக்கும். எப்பவுமே வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்ட ராசி லக்னம்னாலே பாத்தீங்கன்னா அந்த ஒரு கூட இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்து அந்த ராசி லக்னக்காரங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். அதனாலதான் மேஷத்துக்கு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதே மாதிரிதான் விருச்சகத்துக்கும். ஓகே, விருச்சகம் வந்து நிறைய மர்மங்கள் நிறைந்த ஒரு ராசி. ஓகேங்களா? ஒரு டெப்த், ஒரு ஆழம், அந்த ஆழத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரிதான் விருச்சகமும். இவங்க லைஃப் வந்து இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க? சில நேரங்கள்ல பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களை பார்க்கும்போது மத்தவங்க வந்து பயப்படுற மாதிரி இருக்கும். ஏன் இப்படி அவங்க இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இவங்க லைஃப் வந்து ஒரு மலர் படுகையெல்லாம் கிடையாதுங்க. இவங்க நிறைய வந்து ஒரு கல்லு முள்ளு மேடு இந்த மாதிரி வந்த வாழ்க்கை தான் இறைவனே வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா வந்து இது 8ஆம் இடமா போயிடுச்சு. 8ஆம் இடம்ன்றது வந்து எல்லா கஷ்டங்களும் புதைந்த ஒரு இடம் வந்து இந்த 8ஆம் இடம். ஓகேவா? அதனாலதான் இவங்க பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில அடிபட்டு அடிபட்டு ஒரு அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு இவங்க மாற்றப்படுகிறார்கள் அப்படின்றதுதான் உண்மை. சோ இந்த விருச்சகத்தை வந்து கையாளுதல் அப்படின்றது வந்து ஒண்ணும் இல்லை. உண்மையான அன்பு கொடுத்தீங்கன்னா விருச்சகத்தை வந்து ஈஸியா வந்து உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். பட் நீங்க வந்து பொய்யாக ஒரு அன்பை காட்டுறது, இவங்களை ஏமாத்துறதெல்லாம் பண்ணீங்கன்னா விருச்சகம் தன்னுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா விருச்சகத்துல வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா பழிவாங்கும் தன்மை கொண்டது. அதாவது வந்து எந்த லெவலுக்கும் இறங்கி வந்து விருச்சகம் வந்து பழிவாங்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதுல வந்து நல்லா ஒரு ஞானமும் இங்கதான் இருக்குது, ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியும் இங்கதான் இருக்குது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு போராளிகளும் என்ன வேற என்ன சொல்லலாம், நம்ம தீவிரவாதமும் இங்கதான் இருக்குது. ஓகேவா? அதுல வந்து நீங்க யாரை வெளியே கொண்டு வரீங்க அப்படின்றது வந்து நீங்க எப்படி விருச்சகத்துக்கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான். விருச்சகம் வந்து இப்ப எல்லா வித முகங்களும் தன்கிட்ட வச்சிருக்கோம். அது தன்கிட்ட வரக்கூடியவங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறாங்கன்றத பொறுத்து தான் விருச்சகம் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கும். ஓகேவா? விருச்சகம் எந்த அளவுக்கு சுபத்தன்மையில உங்க ஜாதகத்துல இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து மறைப்பொருள் அறிவுன்றது வந்து அபாரமாக இறைவனால் உங்களுக்கு வழங்கப்படும். எப்பயுமே வந்து நீங்க பார்க்கலாம், எந்த ஒரு மறைப்பொருள் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்க, ஜோதிடர்களா இருக்கட்டும், ஆராய்ச்சி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சகம், விருச்சக லக்னம், விருச்சக ராசி, அட்லீஸ்ட் விருச்சகத்துல அந்த லக்னாதிபதியாவது இருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்துட்டும் அந்த பாவகம் வந்து அதிகமான சுபத்தன்மையை அடைஞ்சதுன்னா அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுடைய அந்த ஒரு யாருக்கும் புலப்படாத அந்த மறைமுக ரகசியங்கள், வாழ்வின் ரகசியங்களை வந்து அறியக்கூடிய தன்மை வந்து கிடைக்கப்பெறும். பொதுவாக நீங்க விருச்சகத்துக்கிட்ட வந்து ஒரு உண்மையை சொல்லி உண்மையை சொன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னாலும் உங்க கண்ணை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த கெப்பாசிட்டி வந்து விருச்சகத்துக்கு உண்டு. ஏன்னா அவங்களால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த ஒரு திறமை வந்து விருச்சகத்திற்குடைய ஒரு ஸ்பெஷல். பட் நான் விருச்சகத்துக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்பிரிச்சுவல் லெசன் எங்க வாழ்க்கையில கத்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிஷபத்துக்கு எப்படி சொன்னனோ இருக பற்றாதே, அதே தான் வந்து விருச்சகத்துக்கும் சொல்லுவேன். பற்றுதலை விட்டு விடுங்கள். எதையும் வந்து ரொம்பவும் வந்து பிடிவாதமா புடிச்சு வச்சுக்காதீங்க, யாரையும் புடிச்சு வச்சுக்காதீங்க. உங்களுடைய ஆற்றல் அனைத்துமே உங்களிடமே உள்ளது. நீங்க எந்த அளவுக்கு எனர்ஜியை வந்து நீங்க உள்முகமா திருப்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மத்தவங்க யாருக்குமே கிடைக்காத எவ்வளவோ நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்களை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? சோ ஃபோக்கஸ் வந்து உங்களுக்குள்ள நீங்க தான் வச்சுக்கணுமே தவிர மத்தவங்களுக்காக நீங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு நீங்க போகும்பொழுது விருச்சகத்துக்கு வந்து நிறைய தடைகள் ஏற்படும், நிறைய கெட்ட பெயர்கள் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும். இதையெல்லாம் கடந்துதான் வந்து உங்களுக்கு ஒரு உண்மையான உறவுன்றதே வாழ்க்கையில கிடைக்கும். ஓகேவா? விருச்சகத்துல நான் ஸ்பெஷலா சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அனுஷம். அனுஷம் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு உண்மையான ஒரு அன்பையும் ஒரு டிவைனிட்டியான ஒரு காதலையும் தரக்கூடிய ஒரு நட்சத்திரமாக அந்த அனுஷம் இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு புனிதமான நட்சத்திரம் கொண்ட அந்த அனுஷம்லாம் இருக்கக்கூடிய அந்த விருச்சக ராசி பெரும்பாலும் மற்றவர்களால வந்து தவறாகவே வந்து சித்தரிக்கப்படுகிறார்கள். அதுக்கு காரணம் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி உங்களுக்கு. சோ எந்த அளவுக்கு வந்து இவங்க மென்மையும் மென்மையும் வளர்த்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதர்வைஸ் வாழ்க்கை ஃபுல்லாகவே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி தான் அவங்க வாழ்க்கையே போகும். ஓகேவா? ஓகே, விருச்சிகத்துக்கான பொருளாதாரம் இந்த வருஷம் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். விருச்சிகத்திற்கான பொருளாதாரம், வேலை, கடன்கள் தீருமா அப்படின்றத பார்க்கலாம். மிதுன கார்டு வந்திருக்கு. அதுதாங்க இவங்களுக்கு வந்து இந்த கார்டு வந்து ஆஃபர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஆஃபர்ஸ் வரும், ஆனா இவங்க செலக்ட் பண்ணணும். புரியுதுங்களா? நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து காட்டப்படுகின்றது. பட் இவங்க வந்து அதை செலக்ட் பண்ணணும் அப்படின்றது ஒரு தேர்வு வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது. ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஓகேவா? இந்த கார்டன் தலைகீழா வந்திருக்கு அப்படின்றதுனால வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக மேக்சிமம் உங்க ஃபேமிலிக்காக தான் நீங்க வாங்க போறீங்க. நீங்க ஒன்றும் தேவையில்லாத விஷயங்களுக்கு வாங்க போறது கிடையாது. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்கும் பொழுது நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வந்து 8ஆம் இடம் அப்படின்னும் பொழுது எல்லாமே ஒரு நீண்ட கால கடனாயிடும். இதுவே டக்குன்னு வாங்கி அடைச்சமான்ற மாதிரிலாம் உங்களுக்கு அமையவே அமையாது. ஓகேவா? அதனால வந்து நீங்க வாங்கும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத இந்த கார்டு வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. பொருளாதாரம் ஓகே, எனிஹவ் ரொம்ப மோசமாகவும் இல்லை, ரொம்ப டாப்பாகவும் இல்லை, ஆவரேஜா இருக்குது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இருக்கிறத நீங்க செய்துட்டு போறது நல்லது. புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்கலாம் இந்த காலகட்டத்துல அப்படின்றத நான் சொல்றேன். விருச்சிகத்திற்கான உடல் மன ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? இந்த கார்டு வந்து வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்க ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லுவேன். அதே நேரத்துல வந்து இந்த ஆரோக்கியம் வந்து உங்களை நீங்களே கெடுத்துக்காம இருக்கணும். அது எந்த கெட்ட பழக்க வழக்கமா இருக்கலாம், அதெல்லாம் விட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்லது. அதர்வைஸ் உங்க ஹெல்த் வந்து நிச்சயமா டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. நீங்க ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னா இது வந்து ஃபியூச்சர்ல உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். எனிஹோ ஒரு ஸ்டார் கார்டு வந்திருக்குதுன்றதுனால நீண்ட நாள் இருந்த நோய்கள் வந்து குணமாகும். இப்போ அது வந்து ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுல இருந்து வெளியே வந்துருவீங்க. அதை வந்து இந்த ஸ்டார் கார்டு வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. மனம் சார்ந்த விஷயத்திலையும் பெருசா ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து கான்பிடென்ட் ஆல்ரெடி இருக்கும். நீங்க ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா வந்து சந்திரன் நீச்சமானா கூட ஏதோ ஒரு கான்பிடென்ட் இல்லாத பர்சன் மாதிரி தான் நீங்க தெரிவிங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பயங்கரமான சக்தி கொண்டவர்கள் நீங்க. ஆழ்மன சக்தி வந்து உங்களுக்கு அபாரமானது. அப்போ வந்து அந்த கான்பிடென்ட் லெவலுமே பாத்தீங்கன்னா உங்களை வந்து பிரகாசமாக்கி விட்டுரும் உங்க வாழ்க்கையில. சோ அதெல்லாம் ஓகே. மனம் சார்ந்த விஷயத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும் உடல் சார்ந்த விஷயங்கள்ல. அது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கேர்லெஸ்னஸ் அதுதான். ஓகேவா?
நெக்ஸ்ட், விருச்சகத்திற்கான வெளிநாட்டு அமைப்புகள் எப்படி இருக்குது? விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் துலாம்ன்ற ராசி தான் வெளிநாட்டு தொடர்பை குறிக்கக்கூடிய ராசி. அது ஒரு சரராசின்றதுனால எப்படியோ வந்து இவங்க ஒரு ஃபாரின் டிராவல் போயிட்டு வந்துருவாங்க. இந்த தன்மையை உங்களுக்கு இயல்பாவே அமைஞ்சிரும். ஹையர் எஜுகேஷன், இடமாற்றம், வீடு மாற்றம் ஏதாவது உண்டா? டெஃபினட்டா உண்டுங்க. மர்மதேவன் கார்டு வந்திருக்குது. ஒரு டோட்டலாவே ஒரு ஜாப்பை சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு அறிமுகம் இல்லாத, பழக்கம் இல்லாத வேற ஒரு நியூ ஜாப், வேற ஒரு புதிய சரௌண்டிங்குள்ள நீங்க போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இது மிதுன கார்டு வந்திருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து இதுவா அதுவான்னு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இதை விட சம்பளம் அங்க எக்ஸ்ட்ரா தராங்க, இல்ல அங்க குறைவா தராங்க, அந்த மாதிரி. பட் நீங்க போவீங்க அப்படின்றதுதான் வந்து இந்த கார்டு வந்து சொல்லுது உங்களுக்கு. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு பிளஸ்ஸா தான் வந்திருக்கு. நீங்க நிறைய வாய்ப்புகள் உண்டு, ஃபாரின் போறதுக்கான சான்சஸ் உண்டு. பட் வந்து ஒரு கார்டு வந்து தலைகீழா வந்தது. சில பேருக்கு அந்த வாய்ப்புகள் வந்து குறைவா இருக்கும். படிப்புல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த கார்டு சொல்லுது. ஏன்னா இந்த கார்டு வரும்போது கொஞ்சம் படிப்புல வந்து லேக்கிங் வரும். இந்த ஹையர் எஜுகேஷன் படிக்கும்போது தப்பா செலக்ட் பண்ணிடுறது, ஏன்னா இந்த உங்க துறைக்கு சம்பந்தம் இல்லாத வேற ஒரு படிப்பை எடுத்து படிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு ராங் செலெக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் நீங்க பெரியவங்ககிட்ட கேட்டு பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த சிம்மராசி கார்டு வந்திருக்குதுன்றதுனால உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? விருச்சிகத்திற்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? குடும்ப வாழ்க்கை, காதல் உறவுகள், லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இவங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்கும்? ஒரு இந்த கோப்பை வந்துருக்கிறது ரிலேஷன்ஷிப்புக்கு நல்ல கார்டு. பட் என்னன்னா உங்க ஏதோ ஒரு புது ரிலேஷன்ஷிப் என்ட்ரி ஆகும் உங்க லைஃப்ல. பட் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கார்மிக் தான். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பா தான் அமையும். ரொம்ப எமோஷ்னலா உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள நீங்க என்ட்ரி ஆக போறீங்க. இதனால தூக்கமின்மை ஏற்படுறது, கொஞ்சம் கொஞ்சம் மன அழுத்தங்கள் ஏற்படுறது, அதெல்லாம் வந்து இருக்கும். இந்த சந்திரன் கார்டு வந்திருக்குது அப்படின்றதுனால சில நேரங்கள்ல நீங்கள் ஏமாற்றப்படலாம். ஓகேவா? ஆனா வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது, அது அவ்வளவு ஒரு அட்ராக்டிவா வரும் உங்ககிட்ட அந்த ஒரு உறவுன்றது. பட் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதான் வந்து நான் சொல்ல வரேன். இந்த முதல் கோப்பை வர்றது நல்லது. ஒரு ஃபேமிலி லைஃப்க்கு நீங்க இருக்கிறது அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் புது ரிலேஷன்ஷிப்ல நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, லிவிங் டுகெதர் மாதிரியோ ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்லயோ இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றது சொல்றேன். ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் பெருசா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸ்மூத்தாவே உங்க லைஃப் போகும் அப்படின்றதே நான் சொல்ல வர்றது இந்த கார்ட்ஸ். ஓகேவா? இவங்களுடைய சவாலாக என்ன இருக்கும், என்னுடைய சேலஞ்ச் என்ன இந்த வருஷத்துக்கு அப்படின்றத பார்க்கலாம். விருச்சக ராசியினுடைய சவால் என்னவா இருக்கும்? அவங்களுக்கு சவால் எப்பவுமே மிதுனம் தாங்க. ஏன்னா மிதுனம் வந்து எட்டாவது ராசி, மிதுன காலம் வந்திருக்கு பாருங்க. அறிவார்ந்த நபர்களால சில நேரங்கள்ல இவர்கள் ஏமாற்றப்படலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ரிலேஷன்ஷிப் கார்டுல கூட ஒரு கார்டு வந்தது, ரொம்ப அட்ராக்டிவா ஒரு பர்சன் வருவாங்க, பட் அது வந்து ஒரு கார்மிக்கா இருக்கும்னு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துக்கும் ஒரு கார்டு வந்திருக்குது. எங்க எனர்ஜெட்டிக் ஃபெலோ.
பட் வந்து அதனால நம்ம இந்த மெயினான கார்டு பார்க்கும்போது இல்ல பிரச்சனைகள் இல்லை காட்டுது. ஸோ ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எந்த ஒரு நியூ டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் அறிவார்ந்த பெரியவர்களை நீங்க ஆலோசனை பண்ணிட்டு, தொழிலா இருக்கலாம், இல்ல வியாபாரமா இருக்கலாம், இல்ல காதல் உறவா இருக்கலாம், கொஞ்சம் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் மெச்சூர்டு பர்சன் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட ஆலோசனை பண்ணிட்டு அந்த உறவையோ அந்த ஒரு பிசினஸையோ செலக்ட் பண்ணீங்கன்னா you will succeed. Otherwise வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய ஏற்படும் அப்படின்றத இந்த கார்டு வந்து சொல்லுது.
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு டேரட் ரீடிங் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், இல்லை உங்க ஃபேமிலியில வழி வழியா வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், உங்களுடைய சோல்மேட் ரீடிங் எடுக்கிறது, கார்மிக் ரிலேஷன்ஷிப்ல வரக்கூடியவங்க யார், இந்த மாதிரியான நிறைய நுட்பமான விஷயங்களை வந்து உங்க ஜாதகம் மூலயமா பார்த்து என்னால் சொல்ல முடியும். ஸோ உங்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்க என்னுடைய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.